நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த போராட்டத்திற்கு சூளுரை ஆற்றி சென்றிருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அன்பு அண்ணன் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களே, சட்டமன்றத்திலே எங்களுடைய குரல் ஒலிக்கும் என்று இங்கே எழுச்சுரையாற்றிய அன்பு சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் பாலாஜி அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றிய தொழிலாளர் சங்க தலைவர்களே, இந்த போராட்டத்தை நெறி நெறியாளுகை செய்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் சிவபிரகாசம் அவர்களே, சங்கத்தின் உறுப்பினர்கள் அருமை சகோதரர் கோபிநாத் அவர்களே, சகோதரர் சுரேஷ் அவர்களே, தோழர் குமார் அவர்களே, தோழர் விஜயகுமார் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற பெரியோர் பெரியோர்களே, அருமை தோழர்களே, இந்த மேடையில் உரையாற்றிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரத்தின் அருமை கருதி எல்லோருடைய பெயரையும் என்னால் விழிக்க முடியவில்லை. மழை நம்மை வாழ்த்துகிறது. இந்த போராட்டம் முடிவுக்கு வரப்போகிறது என்பதால் இயற்கை நம்முடன் ஒத்துழைப்பு கொடுக்கிறது என்று உணர்ந்து நான் இங்கே உங்களுடைய எல்லாருடைய பெயரையும் நான் விழித்ததாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அருமை தோழர்களே, கடந்த ஆறாம் தேதி நாம் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் அமர்ந்தோம். எதற்காக என்றால் பயிற்சியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதற்காக. அந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தோழர் திரு தொல் திருமாவளவன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் அவர்களும் அதை முடித்து வைத்தார்கள். பிறகு நான் என்னுடைய வழக்கு பணி காரணமாக வெளிநாடு செல்ல நேர்ந்தது. அங்கே சென்ற மறுநாளே எனக்கு நம்முடைய நிர்வாகிகள் சென்று இன்சூரன்ஸ் பணம் கேட்டார்கள். அவர்களை காலையிலிருந்து இரவு வரை அந்த நிர்வாகம் அப்படியே அமர வைத்திருக்கிறது என்று சொன்னார்கள்.
காலையில இருந்து அவங்க யாருமே சாப்பிடல. தோழர்கள் அங்க போனவங்க, இன்சூரன்ஸ் பணம் கேட்டவங்க அங்க சாப்பிடாம அப்படியே உட்காந்துட்டாங்க. நம்முடைய ஜிஎம் அவர்கள் சாயந்தரமா அவர் வீட்டுக்கு போகணுன்றதுனால, இல்ல நான் வந்து மேலே கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரை எதை கேட்டாலும் எதை கேட்டாலும் நான் மேலே கேட்டு சொல்றதா சொல்வாரு. அவரால் அவரால் எதுவுமே முடிவுக்கு வரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஜிஎம் இங்க இருக்காரு. அப்புறமா அவர் போயிட்ட பிறகு நம்முடைய தோழர்கள் அங்கே இருந்திருக்கிறாங்க. இரவு அது தேவையில்லாத வேலை அங்க இருக்குன்றதுனால நம்முடைய தோழர்கள் போயிட்டாங்க. மறுநாள் காலையில வந்தாச்சு. வந்து அதை நல்ல மாதிரி அவங்க கூட பேசியிருக்கலாம். என்ன மேல மேலிடத்துல கேட்டு அவங்க பதில் சொல்லியிருக்கலாம். ஆனா நமக்கு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் கதவை அடைத்து விட்டார்கள். எனக்கு இந்த செய்தி அறிந்ததும் நான் நான் இருந்து எகிப்து நாட்டில் இருந்தேன். அங்கிருந்து துபாய்க்கு உடனே என்னுடைய டிக்கெட் எல்லாம் மாத்தி போட்டுக்கிட்டு நான் உடனே இங்க வந்து சேர்ந்துட்டேன். நான் வந்து பதினஞ்சாம் தேதி இந்த போராட்டம் ஆரம்பித்தது பன்னெண்டாம் தேதி. அந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த நிமிடம் வரை தோழர்களே, நம்மால் என்னென்ன முடியுமோ, எந்தெந்த வழியெல்லாம் அற வழியோ நேர்மையான வழியோ போராட்டத்திற்கு எப்படியெல்லாம் நமக்கு அது உகந்ததாக இருக்குமோ அந்த வழியிலெல்லாம் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நம்மை ஏசிஎல் அங்க கூப்பிட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு நம்ம அந்த அமர்வுக்கு நம்ம போயிருந்தோம். அந்த அம்மா ஏதோ பேசுறாங்க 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 அவங்க பேசுறாங்க. அங்கிருந்து நம்மள வந்து ஜேசிஎல் அவரை போய் பார்த்தோம். ஜேசிஎல்க்கு அப்புறம் அடிஷனல் கமிஷனர் அந்த அம்மாவை போய் பார்த்தோம். அதுக்கு மேல இது வரைக்கும் யாருமே சந்திச்சிருக்க மாட்டாங்க அந்த எம்ஆர்எஃப்ல. ராமன் ஐஏஎஸ் அவர்கள் அவரே போய் அவரே உட்காந்து பார்த்தாச்சு. நம்ம வந்து ஏதோ கொஞ்சம் படிச்சு கொஞ்சம் புத்தியோட செயல்படுறதுனால இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்துனாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அமர்வு வச்சாங்க. அங்கேயே போகணும் அங்கேயே போகணும் அப்படின்னு சொன்னா நமக்கு பதில் சொல்லக்கூடிய நிர்வாகம் அங்க வரவே இல்லை. எதை கேட்டாலும் அங்க வந்தது எல்லாமே நம்முடைய ஹெச்ஆர் அவர்கள், நம்முடைய பிஎம் அவர்கள், நம்முடைய ஜிஎம் அவர்கள் மூணு பேர் தான் வந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் நினைக்கிறேன் நம்முடைய சங்கர் சுந்தரலிங்கம் என்பவர், அவர் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஹெச்ஆர் ஜிஎம் நினைக்கிறேன், அவர் தான் வந்தாரு. அவர்கிட்ட கேட்ட கேள்வி, நீங்க பதில் சொல்றதா இருந்தா இங்க உட்காருங்க, இல்ல நீங்க அவுட், நீங்க வெளில போங்க. எனக்கு யாராவது ஒருத்தர் மேனேஜர் வந்து பதில் சொல்லணும். டெய்லி வந்து don't drag the time, எங்களோட நேரத்தை நீங்க வீணாக்காதீர்கள். நீங்க வந்து மத்த தொழிற்சங்க தலைவர் போல என்ன நினைக்க வேண்டாம். ஒருவேளை நீங்க தொழிற்சங்க தலைவர்னா ஏதோ ஒரு கஞ்சி போடாத புடவை கட்டிக்கின்னு ஒரு ஜோனா பை மாட்டிக்கிட்டு நாங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி சார் ரொம்ப எளிமையா இருப்பாங்க, அவங்க ரொம்ப தோழமையோட இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. நான் அப்படிப்பட்டவள் அல்ல. நான் வந்ததே வலியோட பிறந்த வந்தவள். வலி என்பது எங்களுக்கு என்னன்னு தெரியும். தொழிலாளர்கள் இத்தனை நாளா ரோட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, இப்படி அமர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு வயிறு எரியுது, ஏன்னா நான் ஒரு பெண் என்பதால. வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிக்கு பதில் சொல்ல முடியாது, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், வாடகை கொடுக்கணும், பால் கட் பணம் பணம் கட்டணும், மத்த எவ்வளவு செலவு இருக்கு ஒருத்தருக்கும். ஒரு மாசம் சம்பளத்துல நீங்க இப்ப கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா எனக்கு தெரியல. நான் உட்காந்து அவ ஷவுட்டிங், நான் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க கொஞ்சம் கூல் கூல் இருங்க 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 அமைதியா பேசுவோம் பேசுவோம் மறுபடியும் பேச வச்சாங்க. அப்போ இவ்வளவு நடந்த பிறகு எத்தனை அமர்வுகள், ஒண்ணு ரெண்டு இல்ல, எத்தனை நாள் நாங்க காத்துட்டு இருந்தோம். அத்தனை அமர்வுகளும் நமக்கு வந்தது எல்லாமே ஒரே பேச்சு தான், நாப்ஸ் ஒத்துக்கோ, நாப்ஸ் ஒத்துக்கோ, நாப்ஸ் ஒத்துக்கோ. நாப்ஸ் என்பது இப்போது மிக தெளிவாக ரொம்ப ஒரு ப்ரொஃபசர் போல நம்ம பாலாஜி அவர்கள் பேசினார். மெத்த படிச்சவர் அவரு. அவர் வந்து அதிகமா படிச்சவர், உண்மையிலேயே இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, வழக்கறிஞர், இப்ப சட்டமன்ற உறுப்பினர், எதையுமே ரொம்ப அழகா கையாளுவாரு. நாப்ஸ்ன்ற ஒரு ஸ்கீமை அவங்க வந்து திணிக்கவே முடியாது. இன்னொன்னு அவங்களுக்கு சொல்ல விரும்பினா, நான் நேற்றுலாம் பேசும்போது என்ன சொன்னேன்னா, நாப்ஸ் வந்து ஆல்ரெடி உள்ள இருக்குதுங்க எம்ஆர்எஃப்ல, இல்லாம இல்ல. ஏற்கனவே ஐம்பது பேர் வேலை செஞ்சு சொல்லுவாங்க. நேற்று வந்து அந்த ஜேசிஎல் ஏசிஎல் கூட்டத்துல சொல்றாங்க, இப்ப தொண்ணூறு பேர் இருக்காங்க. ஏங்க நீங்க எவ்வளவு நாள் ஏத்தி பாருங்க, உங்க இஷ்டம். ரெண்டரை பர்சன்டேஜ்ல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்க நாப்ஸால போட்டுக்கலாம்னா நீங்க போட்டுக்கோங்க. ஆனா பணியா பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அந்த பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் இருக்கிற அந்த கோரை நீங்க கொண்டு வந்து அவங்கள திணிக்க கூடாது அப்படின்னு சொல்றோம். கரெக்டா? கரெக்டா? நான் சொல்றது சரியா? சரியா? ஏன்னா ஏன்னா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு வார்த்தையையும் நான் உங்ககிட்ட தான் கத்துட்டு போறேன். எனக்கு ஒண்ணும் தெரியல. ஒரு வழக்கறிஞராக என்னால முடியும், ஒரு போராளியாக எனக்கெல்லாம் பண்ண முடியும்னா தொழிலாளர்களுடைய பிரச்சனை என்பதை நான் உங்ககிட்ட கத்துட்டு போய் தான் அங்க நான் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, அங்க வந்து பணியிடத்துல இருக்கிற அந்த பர்மனன்ட் ஜாப், கோர் ஜாப்ல நீங்க எங்களை கஷ்டப்படுத்தவே கூடாது. அதுக்கு வந்து நாங்க வந்து ரெண்டு மூணு முறை, நான் வந்து இது இது வரைக்கும் ரெண்டு முறை அந்த அமைச்சரை பார்த்துட்டேன். நம்முடைய சங்க நிர்வாகிகள் மூணு முறை பார்த்துட்டாங்க. நேற்றைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அவர் தான் கடைசி மனிதர் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே, வீரராகவ ராவ் ஐஏஎஸ் அவரே போய் செக்ரட்டரிட்ட பார்த்தாச்சு. இப்ப இங்க இருந்து பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வப்பெருந்தகை அண்ணா கூட வந்திருந்தார், துணைத் தலைவர் அவர்கள் இங்க இருந்தே மேனேஜ்மெண்ட் கூட நேரா பேசுறாங்க. எல்லாத்தையும் ஸ்பீக்கர் கூட தான் பேசுறாங்க. மேனேஜ்மெண்ட் நிச்சயமாக தவறு செய்து விட்டார்கள் நம்முடைய வேலை, நம்முடைய காரியத்துல. நம்மளை இந்த அளவுக்கு அவங்க தெரு விட்டுருக்க அவசியமே கிடையாது. அது அவங்களே இப்ப ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இதை ஹேண்டில் பண்ண பர்சன்ஸ் நடுவுல இந்த மேனேஜ்மெண்ட் ஆளுங்க இருந்தாங்களே நடுவுல, அவங்க செய்த அவங்களோட ஈகோ, அவங்களோட ஈகோ என்னன்னா, ஆமா தொழிலாளர்கள் ரொம்ப அலட்சியமா நினைக்கிறாங்க அவங்க. அவங்களா உள்ள அவங்க எப்படி வருவாங்க?
எப்படி வருவாங்க? நாங்க ரோட்ல உட்காந்துட்டு இருக்கோம், நாங்க இப்ப உள்ள வரணும், நாங்களாம் வெளில வந்துருவோமா? என்னால முடியாது. அது என்னுடைய தொழிலாளர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அந்த காப்பீட்டு திட்டத்தை கொடுக்க வேண்டும். எங்களுக்கு கொடுக்க ஒன்னே கால் கோடி நீங்க கொடுத்தா உள்ள வருவோம். அப்பதான் இந்த தொழிற்சாலை நடக்கும். அது வரைக்கும் நாங்க இதை நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நாங்க சொல்லிட்டு வந்துட்டோம் தோழர்களே. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். இங்க வந்திருக்கின்ற நம்முடைய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களும் மற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களும் வருகின்ற சட்டமன்றத்தில் நிச்சயமாக இதற்காக குரல் எழுப்புவார்கள். நம்ம இன்னைக்கு இதுதான் இதுதான் கடைசி நினைக்கிறேன். இன்னைக்கு நிக்கிறதா கடைசி ரோட்ல நிக்கிறோம். திங்கட்கிழமை ஒரு நல்ல விடிவுகாலம் பிறக்கும், பிறக்க வேண்டும். ஏனென்றால் இது அவர்களுடைய முதல் கம்பெனி. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பலூன் கம்பெனியா கம்பெனியா ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பத்து கம்பெனிக்கு முதலாளி அவர். இன்னும் அந்த சிஎம்டியா இருக்கிற அவருக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. ஆனா இங்க இருந்து இங்க அமர்ந்திருந்தவர் நேரா இப்ப பேசினார். அவருக்கு இப்ப விஷயம் தெரியுது. அவர் கூட ஃபீல் பண்றாரு என்னன்னா, ஏன் நீங்க இந்த முன்பணத்தை கொடுக்கல, இன்சூரன்ஸ் ஏன் கொடுக்கலன்னு he himself raised a question now. அவரே இப்ப கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக நேர்மையாக மிகுந்த அறத்தோடு நம்ம இங்க போராட்ட களத்துல நிக்கிறோம். நமக்கு ஒரு நல்ல விடிவுகளும் பிறக்கும் என்பதை நான் உங்க இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நாம் நம்ம மேல எந்த ஆதிக்கத்தை செலுத்தினாலும் நாம் எதிர்ப்போம். சுரண்டல் சுரண்டல் பண்ணா நம்ம அதை எதிர்ப்போம். நிச்சயமாக ஒடுக்குமுறையை நாம ஒத்துக்கொள்ளவே மாட்டோம். ஏன்னா இந்த தொழிலாளர்கள் பிரச்சனை வந்து இன்றைக்கு நாளைக்கு தீர்வது அல்ல. இன்னைக்கு நம்ம பண்ற இந்த காரியம் நம்முடைய அடுத்த தலைமுறையை தழைக்க வேண்டும். நம்ம பிள்ளை பிள்ளைகளை படிக்கணும். முதல்ல எல்லா பிள்ளையும் படிக்கணும். நிறைய பேர் குழந்தைங்க நிறைய படிக்கணும். நிறைய என்ஜினியர்ஸ் வரணும், நிறைய வழக்கறிஞர்கள், நிறைய டாக்டர்ஸ் வரணும், நிறைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறைய வரணும். எந்தெந்த துறை உலகத்தில் இருக்கிறதோ அதிலெல்லாம் நம்முடைய தொழிலாளர்களுடைய குழந்தைகள் வளர வேண்டுமானால் நிச்சயமாக மன உறுதியோடு நீங்க எல்லாருமே இந்த போராட்டத்தை வழிநடத்தினே போகணும். நம்ம ஒரு நாளும் சோர்ந்து விடக் கூடாது என்பதை உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். அதே போல அங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா இப்ப இந்த இந்த போராட்டத்துல இந்த இந்த இடை இடைப்பட்ட காலத்திலேயே ரெண்டு பேரோட குடும்பத்துல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மாங்க ஒருவர் மாரடைப்பால அந்த ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அன்னைக்கு அந்த ஜேசிஎல் அம்மா பேசுற ஜேசிஎல் ஏசிஎல் அம்மா பேசுறாங்க, இந்த மாதிரி ஆயிப்போச்சு, ஒருத்தர் வந்து மாரடைப்பால நம்ம வந்து அட்மிட் பண்ணிட்டோம், நிர்வாகம் கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க இப்ப முன் பணம் கொடுங்க, அப்புறமா பாத்துக்கலாமான்னு சொன்னா கொஞ்சம் கூட கருணை காட்டாத நிர்வாகமாக இருக்கிறாங்க இங்க இருக்கிறவங்களாம். நான் தான் சொன்னேன், நீங்களும் தொழிலாளர்கள் தானே, நீ நான் முதல்ல உட்காந்துக்கிறவங்க, அங்க இருக்கிற நம்முடைய ஹெச்ஆர் பிஎம் ஜிஎம் யாரு சம்பளம் வாங்குறவங்க தானே. நாளைக்கு அந்த சட்டியை காட்டி வெளியே விட்டா அவனே நம்ம கூட நிக்க போறாங்க. உங்களுக்காக சேர்த்து குரல் கொடுப்பதா இந்த தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்ல அதை சொன்ன தோழர்களே.
அவங்க அவங்க வந்து ஒரே அவங்கள வந்து கிளிப்பிள்ளைகள். அவங்களுக்கு நான் பேர் வச்சுட்டேன் பேரண்ட்ஸ். அவங்க திரும்பி பார்ப்பாங்க என்ன. ஆமா, நான் அவங்கள அவங்களை கூப்பிடுறதா பேரண்ட்ஸ் தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவங்க திரும்பி பார்ப்பாங்க. ஒருவேளை அவங்க சகோதரியா இருக்கிறதுனால அமைதியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனவே தொழிலாளர் தோழர்களை நம்ம வந்து திங்கட்கிழமை வரைக்கும் பார்ப்போம். நாளைக்கு ஒரு நாள் திங்கட்கிழமை நமக்கு மீண்டும் கன்சிலியேஷன் மீட்டிங் கூப்பிட்டுருக்குறாங்க. நம்ம போவோம். நம்ம பேச வேண்டிய எல்லாருக்கிட்டே பேசிட்டோம். ஒன்னே ஒருத்தர் தான் பேசல. இப்ப நம்முடைய நம்முடைய துணை முதல்வர் கூட பார்த்துட்டாங்க. முதல்வர் அண்ணாவை மட்டும் தான் பார்க்கல. முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதை அவரை பார்ப்பதற்கு முன்பாக முடிப்பார் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அண்ணன் செல்லப்பந்தி அவர்கள் அழைத்துக் கொண்டு சென்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல விசிகா கட்சியை சார்ந்த அருமை தோழர் திருமாவளவன் அவர்களும் நம்மை அழைத்துக் கொண்டு போய் நம்முடைய முதலமைச்சர் சந்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்வர் தலையிடுவதற்கு முன்பாக இதை நல்ல மாதிரி மரியாதையா இதை முடிச்சா நல்லது இல்லை என்று சொன்னால் இது வேற மாதிரி போகணும் அவங்களுக்கும் தெரியும். இல்ல அப்படின்னு சொன்னா இதை அரசாங்கமே எடுத்து நடத்துவதற்கு உங்களுடைய சகோதரி ஓய மாட்டேன் ஓய மாட்டேன் என்று கூறிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, அமைப்பாவதால் மட்டுமே அத்துமீற முடியும், அத்துமீறலால் மட்டுமே அடக்குமுறைகள் ஒழியும் என்று கூறிக்கொண்டு இங்கே வந்திருந்த உங்கள் எல்லாருக்கும் நன்றியினை கூடி கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பதினஞ்சு பதினேழு நாள் நீங்க உண்மையிலேயே சில நாள் உங்களை வந்து சந்திக்க முடியுது. சில நாள் நான் வந்து ஒவ்வொரு அமைச்சராக பார்ப்பதற்கும் அரசு அதிகாரிகளை பார்ப்பதற்கும் இந்த கன்சிலியேஷன் மீட்டிங் பொறுத்துமே எனக்கு வந்து நேரம் சரியாக இருந்தால் உங்களை சந்திக்க முடியவில்லை. அதுக்காக நான் உங்ககிட்ட வந்து என்னோட வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம வந்து இந்த போராட்டத்தில் நம்ம நீங்க ஒரு பக்கம் போனீங்கன்னா நம்ம ஒரு பக்கம் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல ஒருத்தர் கூட என்னால குறை சொல்லவே முடியாது. இன்னைக்கு சங்க நிர்வாகியா இருக்கிறவங்க, நேற்று சங்க நிர்வாகி இருந்தவர்கள், நாளை சங்க நிர்வாகம் வருகிறவர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த போராட்டத்தில் ஒன்றாக இருப்பதே நம்முடைய பலம் என்பதை கூறிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த போராட்டத்திற்கு திருச்சியில் இருந்தும் அரக்கோணத்தில் இருந்தும் பாண்டிச்சேரியிலிருந்தும் மற்ற எல்லா தொழிற்சங்கத்திலும் வந்திருக்கிற தொழிலாளர்களுக்கும் தொழிற்சங்க தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இப்ப இந்த முழக்கத்தை விடலாமா? அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுத்தால், அடங்க மறுத்தால் அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுத்தால், அடங்க மறுத்தால் அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், தீர்க்க மறுத்தால், தீர்க்க மறுத்தால், தீர்க்க மறுத்தால், தீர்க்க மறுத்தால், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள், எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். வீழ்வது வீழ்வது, வீழப்போவது வீழப்போவது. நிர்வாகமே நிர்வாகமே, வெற்றி வெற்றி வெற்றியே, என்றுமே என்றுமே தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு. நன்றி, வணக்கம்.
தோழர்களே, எம்ஆர்எஃப் தொழிற்சாலை வாயிலிருந்து.